இவையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில சினிமா நடிகர் ரஞ்சித் வந்துட்டு புதிதாக ஒரு திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த திரைப்படம் வந்துட்டு குழந்தைகளுக்கு நடக்கின்ற வன்கொடுமைகளை பற்றின ஒரு திரைப்படமாக அவர் அதை எடுத்திருப்பதாக அவரே செய்தியாளர் மத்தியில சொல்றார். இப்ப பிரச்சனை என்ன வருதுன்னா, செய்தியாளர்கள் தான் இங்க பிரச்சனைக்கு உரியவர்களே. ஒரு திரைப்படத்தை எடுத்த அந்த தயாரிப்பாளர் ரஞ்சித் அவரு பிரச்சனைக்குரியவர் அல்ல. அந்த படத்தில் நடித்திருக்கின்ற ரஞ்சித் அவர் பிரச்சனைக்குரியவர் அல்ல. அந்த படத்தை பார்க்க போகின்ற மக்கள் அவர்கள் பிரச்சனைக்குரியவர்கள் அல்ல. ஆனா அந்த திரைப்படங்களை வைத்து தொழிலாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட குப்பைகளுக்கு கைகூலியாக வேலை பார்க்கிற இந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டம் தான் எல்லா பிரச்சனையும் தூண்டி விடுறது. இந்த அணைஞ்சு போன அடுப்புல ஏண்டா கொல்லிக்கட்டையை வைக்கிற அப்படின்னு நம்ம கேட்போம் இல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் அணைந்து போய் இருந்தா கூட அந்த இடத்துல ஒரு கொல்லிக்கட்டையை கொண்டு போய் வச்சு அதை அப்படியே கொழுந்து விட்டு எரிய செய்யற வேலையை தான் இந்த திராவிட கைகூலி அடிமைகள் தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு இருக்கு. நடிகர் ரஞ்சித் வந்துட்டு அவர் நடித்து வெளிவர இருக்கின்ற அந்த படம் சம்பந்தமான ஒரு பிரஸ் மீட்டுக்காக பத்திரிகைகளை அழைக்கிறார். பத்திரிகையாளர்கள் வந்துட்டு அவர் திரைப்படத்தை எடுத்திருக்காரு, அந்த படம் என்ன கதையை சொல்ல வருது, அந்த படம் என்ன கதையை சொல்ல வருது, அதில் நடித்திருக்கிற நடிகர்கள் என்ன, அதற்கு யார் மியூசிக் போட்டிருக்காங்க, அந்த படம் எதை சுற்றி இயங்குகிறது, இதெல்லாம் கேளுங்க, தப்பு இல்லை. அந்த இடத்துல கொங்கு மண்டலத்துல ஒரு சமூகம் வந்துட்டு எங்களுடைய ஆண்களுக்கு பெண்களே கிடைக்க மாட்டேன்றாங்க, அதனால வந்துட்டு நீங்க எந்த மாற்று சமூகத்து ஆண்களையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு ஒரு திருவிழாவில் போயிட்டு ஒரு சமூக தலைவர் பெண்கள் கிட்ட சத்தியம் வாங்கினாரு, ஒரு உறுதிமொழி ஏத்துக்க வச்சாரு, இது சரியா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். யாருக்கிட்ட? ரஞ்சித் கிட்ட. ரஞ்சித் எந்த இடத்துல நிற்கிறாரு? இவர் கேள்வி அந்த சமூகத்தை பார்த்து கேட்டாரோ அதே சமூகத்துல தான் ரஞ்சித்தும் நிற்கிறார். அப்ப ரஞ்சித்தின் பதில்கள் என்னவா இருக்கும்? ஒரு குழந்தையை பெற்ற பெற்றோர்கள், அந்த பெற்றோர்கள் வந்துட்டு தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஒரு மனிதனுக்கு தன்னுடைய பெற்றோர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்களோ அந்த அளவிற்கு அவர் சார்ந்த மதமும் உயர்ந்தது. ஏன்னா நான் இங்க வெளியே வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய பெற்றோர்களை மதத்தை சார்ந்துதான் இருக்கிறான், அந்த சாதியை சார்ந்துதான் இருக்கிறான். அப்படி என்றால் அந்த சாதியையோ அந்த மதத்தையோ அவர்கள் விட்டு கொடுத்து விட முடியாது. அது வந்துட்டு நீங்கள் செய்கின்ற ஒடுக்குமுறை, நீங்கள் செய்கின்ற அடக்குமுறை.
நீ இந்த மதத்தில் இருக்கக்கூடாது, உன்னுடைய சாதியை பத்தி நீ பேசக்கூடாது, உன்னுடைய சாதியை சொல்லி நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒடுக்குமுறை. அது இதெல்லாம் வந்துட்டு ஒரு உளவியல் நோயா ஏற்கனவே தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட ஒரு உளவியல் நோயாக தமிழ்நாட்டில் இருக்கிற சில அரசியல் கட்சிக்காரர்கள் மாத்திட்டாங்க. குறிப்பா இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க. நேரடியாவே சொல்றேன் நான். சாதிக்கு எதிராக நீங்க வந்துட்டு கலப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குறாங்க, இது வந்துட்டு நியாயமா அப்படின்னு கேட்கறதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தான் அந்த இடத்துல கேட்கறாங்க. செய்தியாளர்களா போயிட்டு மைக்க பிடிக்கிறவங்க எல்லாமே விசிகாவுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க தான் செய்தியாளர்களா இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க ஊடகத்துல. அவங்க கிட்டலாம் எந்த நேர்மையோ எந்த நடுநிலையோ எதிர்பார்க்கவே முடியாது. நான்காவது தூண் அப்படின்னெல்லாம் அவங்கள சொல்லவே முடியாது. ஏன்னா நான்காவது தூண் செயல்படுகின்ற இடத்தில் அவர்கள் நிற்பதற்கு முதல்ல தகுதியற்றவர்களாக ஆயிடுறாங்க. ஒரு பிரஸ் மீட்ல ரஞ்சித் கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னவோ அந்த கேள்வியை நீங்க யாருமே கேட்கல. அவர் திரைத்துறையில இழந்தது பல, அவர்கிட்ட நீங்க பேசலாம் அங்க சில, ஆனா அதை பத்தி பேச யாருமே முன் வரல. ஆனா ரஞ்சித் கிட்ட அந்த இடத்துல எதையெல்லாம் கேட்க கூடாதோ அதையெல்லாம் கேட்கறீங்க. அவர் அந்த இடத்துல அரசியல் பேசுறதுக்கே உங்களை கூப்பிடல. ஆனா அவர் ஒரு உண்மையை சொன்னார். அரசியல் என்பது ஒவ்வொரு நகர்விலும் இருக்குது. இன்னைக்கு அரசியல் இல்லாம இங்க எதுவுமே இயங்கல. அதனால ஒவ்வொருவருக்கும் அரசியல் வேண்டும், அரசியல் கற்றுக்கொள்வது என்பது அவசியம் அப்படின்றத ரஞ்சித் சொன்னார். அது எல்லாம் ஏற்புடையது. ஆனா அவரை நீங்க அந்த இடத்துல சாதி ரீதியா தூண்டினதை அது ஏற்க முடியல. நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்துட்டு ஒரு நாட்டிற்குள் ஒரு மாநிலத்திற்குள்ள மக்கள் உரிமைக்கும் மண் உரிமைக்கும் எதிராக நடக்கின்ற பிரச்சனைகளை எதையுமே இந்த செய்தியாளர்கள் பேசுறதில்லை. தமிழ்நாட்டில் அரசாங்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிட்டு இருக்கிற அமைச்சர்கள் வந்துட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. மக்களுக்கு அவர்கள் ஆற்ற வேண்டிய சேவையை ஆற்றாம தனக்கு என்னென்னலாம் தேவையோ அதை செய்து கொள்ளுகிறார்கள் அமைச்சர்கள். அதை பத்தி ஊழல் அமைச்சர்கள் கிட்ட போயிட்டு மைக்கு பிடிச்சி கேளுங்க. ஏன் பொன்முடி கிட்ட கேட்டுருக்கலாம்ல? 15 வருஷம் 20 வருஷமா அமைச்சரா இருந்திருக்கீங்க தமிழ்நாட்டுல. நீங்க எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஊழல் செய்யலாமா? இப்ப உள்ள போறீங்களே 3 பேருமே தலா 50 லட்சம் ரூபாய் நீதிமன்றத்துல அபராதம் கட்டணும்னு கோர்ட்டு சொல்லி இருக்குது. 2 பேருக்கு 1 கோடி ரூபாய் அபராதம் கட்ட சொல்லி இருக்குது கோர்ட்டு. நீங்க இவ்வளவு நாளா ஒரு அமைச்சரா இருந்திருக்கீங்க, மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய இடத்துல இருந்திருக்கிறீங்க, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நீங்களே சட்டத்தால் தண்டிக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு உள்ள போறீங்களே, இப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் செய்வது முறையா அப்படின்னு பொன்முடி கிட்ட போய் கேட்கலாம் இல்ல?
பொன்முடி கிட்ட கேட்டா என்ன பண்ணுவாரு? யோ போயா மைக்கை தூக்கின வந்துட்ட மைக் ஒன்று எடுத்துக்கினேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் பொன்முடி. அங்கெல்லாம் போய் கேட்க முடியுமா? கேட்டீங்கன்னா நாளைக்கு உங்கள்கிட்ட மைக் இருக்காது, நீ எந்த இடத்துலையும் போய் செய்தி சேகரிக்க முடியாது. சமீபத்தில் பார்த்தோமில்ல, புதிய தலைமுறை சேனலுக்கு எவ்வளோ மிரட்டல் விட்டுருக்காங்கன்னு பார்த்தோமில்ல. இதெல்லாம் தெரியாமையா நீங்கள் வேலை செய்கிறீங்க? ஊடகத்தில் கொடுக்கறத வாங்குறீங்க, வாங்கினதுக்கு வேலை செய்கிறீங்க. பத்திரிகை என்பது நடுநிலையோடு செயல்பட வேண்டியது. இந்த தேசத்தின் தூண்கள் என்று நாம் சொல்றது 4. முதன்மையானது நாடாளுமன்றம், இரண்டாவது சட்டமன்றம், மூன்றாவது நிர்வாகத்துறை, நான்காவது ஊடகத்துறை. இந்த 4 துறைகளும் தான் இந்த நாட்டின் 4 தூண்கள். இந்த 4 தூண்கள்ல ஒரு தூண் கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுனா கூட அந்த இடத்துல சரிவு ஏற்பட்டு போயிடும். அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சரிவுகள். ஏனென்றால் இந்த 4 தூண்களும் சரியாக செயல்படல. நாடாளுமன்றம் சரியா செயல்படுதா? இல்ல. சட்டமன்றம் சரியா செயல்படுதா? இல்ல. ஊழல் மன்றமா இருக்குது. அதே போன்று நிர்வாகத்துறை சரியாக செயல்படுகிறதா? இல்ல. ஏன் சரியாக செயல்படல நிர்வாகத்துறை? நிர்வாகத்துறையில நிர்வாகம் பார்க்கறவங்க எல்லோரும் போறவங்க முதல்ல அவங்கள பார்த்தாக்கா அவங்க பார்க்க வேண்டிய வேலையை பார்க்கறாங்க. நீங்க போயிட்டு அவங்கள பார்க்கலனா அவங்க வந்துட்டு அவங்க வேலையை தான் பார்ப்பாங்களே தவிர நிர்வாக வேலையை அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்படிதான் நிர்வாகத்துறையோட நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை மாநிலங்கள்ல எதுவெல்லாம் நடக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டுல மட்டும் மக்களுக்கு எதுவெல்லாம் நடக்கக்கூடாதோ அது மட்டும் நடக்குது. மக்களுக்கு எதுவெல்லாம் நடக்கணுமோ அது எதுவுமே நடக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட நம்ம சிக்கிட்டு நம்ம மக்கள் வந்துட்டு தவியா தவிக்கிறாங்க. விடுபட முடியல, விடுபட முடியல, விடுபட விடல. இந்த கூவத்திலிருந்து ஏறினா அந்த கூவத்துல போய் விழுந்துடுறாங்க, அந்த கூவத்திலிருந்து ஏறினா இந்த கூவத்துல போய் விழுந்துடுறாங்க. ரெண்டு கூவத்தையும் விட்டு இதுல போனாலும் சந்தனம் மணக்காது, சாக்கடை தான் இது. நீ இதுல விழுந்தாலும் சந்தனம் மணக்காது, இதுவும் சாக்கடை தான் அப்படின்னு நீ சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு நீ இந்த வழியில போ, ஒரு அளவுக்கு இந்த ஊழல் வாசனை இல்லாத இருக்கும், ஒரு அளவுக்கு நேர்மையா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவரெல்லாம் நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, அவர் வந்துட்டு அந்த சாதி கட்சி தலைவர் இல்லை. இப்படி கீழ்த்தரமா கேவலமா மூளைக்கு வேலை கொடுக்க தெரியாம நம்ம செய்யறது சரியா தப்பா, நம்ம பேசுறது சரியா தப்பான்னு கூட புரியாம உனக்காக யார் ஓய்வின்றி குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்களோ அவர் மேல வந்துட்டு குற்றம் சொல்ற நீ, காலமெல்லாம் யார் உங்களுக்கு குற்றத்தை இழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க பின்னாடி போய் கோட்டை வாங்கி குடிச்சிட்டு கோழி பிரியாணி தின்னுட்டு ஓட்டை போட்டு வர்ற நீங்க ஒன்னும் பண்ண முடியாது. உங்களை இந்த சாதி அரசியலிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர முடியாது. இப்படி யாரெல்லாம் ஊடகத்துறைக்குள்ள வரக்கூடாதோ அவர்களெல்லாம் ஊடகத்துறையில போயிட்டு எதுவெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுவெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க அவங்க.
அவர்கள் ஊடகத்துறையில பணியாற்றக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. அவர்கள் ஊடகத்துறையில் பணியாற்றினால் அந்த ஊடகத்துறை இப்படிதான் இருக்கும்னு சொல்ல வரேன். எந்த இடத்துல போ மைக்கை கொண்டு போய் அங்க வாயில வச்சுட்டு சாதியை பற்றி தான் கேள்வி கேட்கறீங்க. சமூக நீதியை பத்தி கேளுங்க. டாக்டர் ஐயா வந்துட்டு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கருத்தரங்க நடத்திட்டு இருக்காரு. சமூக நீதி கருத்தரங்க. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இடஒதுக்கீடை கொடுத்துட்டான். 50 விழுக்காடு இருந்த இடஒதுக்கீட்டை இன்னைக்கு 75 விழுக்காடு இடஒதுக்கீடா மாத்தி உயர்த்தி அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் சமநீதி ஆகி போச்சு, சமூக நீதி பீகார்ல. தமிழ்நாடு வந்துட்டு சமூக நீதியின் தொட்டில் அப்படின்னு பேசுறீங்க, வெக்கமே இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே ஆகணும், அது காலத்தின் கட்டாயம்னு மருத்துவர் ஐயா சொல்லிட்டு தான் இருக்கிற தவிர, ஆனா தமிழ்நாட்டோட ஆட்சியாளர்கள் பொதுவா மு.க. ஸ்டாலின் செவிடன் காதுல ஊதுன சங்கு மாதிரி கேட்காம கால கிளப்பிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை வைத்துக்கொண்டு மக்களுக்காக போராடுகிறவர்கள், மக்களின் உரிமையை பற்றி பேசுகிறவர்களுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு ஓட்டு போட மாட்டீங்க. யார் வந்துட்டு இந்த மாதிரி மக்களுக்கு எதிராக செயல்பட்டு சாதி வன்மத்தை தூண்டி விட்டு கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு போய் ஓட்டை போடுவீங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு நாடாளுமன்றம், சட்டமன்றம், நிர்வாகத்துறை, ஊடகத்துறை எல்லா துறையிலும் போய் உட்கார்ந்துக்கிட்டு சாதி பிரச்சனையை பத்தியே பேசிட்டு இருக்கான். அவனுக்கு மண்ணுல வாழ்கின்ற மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவனுக்கு செய்ய தெரியல, அதை பத்தி சொல்லவும் புரியல, சொன்னாலும் தெரிஞ்சுக்கிற தலை இல்லை. அவன் சுத்தி சுத்தி எங்க வரான்னா எங்க ஒரு மனுஷன் போகக்கூடாதோ அங்கேயே போறான். திருந்துங்கடா, திருந்துங்கடா, போதும். அடுத்தவனை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி வாழ்ந்தது போதும். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். இங்க வந்துட்டு இவங்களுக்கு தான் கிடைக்கணும், அவங்களுக்கு தான் கிடைக்க கூடாதுன்றது இல்லை. இதைத்தான் டாக்டர் ஐயா சொல்றது பலமுறை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படை உரிமையை கொடுங்க. விகிதாச்சார அடிப்படை உரிமை கொடுத்துட்டீங்கன்னா இங்க வந்துட்டு அவன் எந்த படம்னா எடுத்துட்டு போறான், அவன் எந்த சாதி படம்னா எடுத்துட்டு போறான், எந்த சமூகத்து படம்னா எடுத்துட்டு போறான், அது பிரச்சனையே இருக்காது. ஏன்னா சாதியை பற்றி யாருமே பேச வேண்டிய அவசியம் இருக்காது. பொதுவா நான் பேச மாட்டேன் ஃபர்ஸ்ட். இப்பொழுது நான் ஏன் பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறேன்னா, நான் சார்ந்த சமூகத்திற்கு 40 ஆண்டுகளாக என் தலைவன் போராடி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டத்திற்கான பலன் கிடைக்கல. அப்போ அவர் விட்ட இடத்துல நான் தொடங்கணுமா, தொடங்கக்கூடாதா? அவர் விட்ட இடத்தை நாங்கள் தான் தொடர முடியும். ஆனா விட்டுட மாட்டோம், ஒரு நாள் பெற்றுடுவோம். அது போராட்டத்தின் மூலமாக இருக்கலாம் அல்லது அதிகாரத்தின் மூலமாக இருக்கலாம். ஆனா விட்டுட மாட்டோம், ஒரு நாள் பெற்றுடுவோம். ஐயாவின் போராட்டம் ஒரு நாளும் வீண் போகாது. அவருடைய போராட்டத்தை அவருக்கு பின்னால் அவருடைய அடுத்த வாரிசுகள் தொடரும். அவருடைய காலத்திலேயே இந்த உரிமை பெற்றாக வேண்டும் என்றுதான் இவ்வளவு போராட்டங்களை செய்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அது நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் திட்டம் போட்டு சட்டத்தை வகுத்து சாதித்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு முடியும்? காலம் ஒரு நாள் கனியும், காற்று ஒரு நாள் திருப்பி அடிக்கும். அன்று கீழே இருந்தவன் மேலே போறதும் மேலே இருந்தவன் கீழே வர்றதும் ஒரு நொடி பொழுதில் நிகழக்கூடும். அதுல நீங்களும் காணாம போகக்கூடும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.